ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான பிரெட் ஆம்லேட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நைட்டு டின்னருக்கும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி பத்து முட்டையில் தான் ப்ரெட் ஆம்லேட் செய்ய போகிறேன். மல்லி இலையை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதில் இருக்க கண்ணை எடுத்துகிட்டு தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயமும் மல்லி இலையும் கட் பண்ணியாச்சு. அதுலேயே மூணு பச்சை மிளகாய் அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கறதா இருந்தால் பச்சை மிளகா போடாமல் பெப்பர் தூள் மட்டும் போட்டு கொடுங்க. ஏன்னா பச்சை மிளகா வந்து ரொம்ப காரமாக இருக்கும். இப்போ பவுலில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. அதுலேயே கொஞ்சமாக மல்லி இலை போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உப்பு தேவையான அளவு, ஒரு கால் ஸ்பூன் பெப்பர் தூள் போட்டுக்கோங்க. பெப்பரும் உப்பும் ஈக்குவலாக மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை வச்சு அஞ்சு ப்ரெட் ஆம்லேட் செஞ்சாச்சு. வாங்க இப்போது ப்ரெட் ஆம்லேட் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் வச்சுக்கோங்க. லைட்டாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க முட்டையை அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. தோசைக்கல்லை இந்த மாதிரி கையில் ஆட்டி விடுங்க. அப்போ தான் வந்து ஆம்லேட் வந்து மெலுசாக இருக்கும். தோசைக்கல்லை ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு சூடாக்கிட்டிங்கன்னா ஆம்லேட் வந்து கீழே தீஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் ஒரு ஒரு நிமிஷம் சூடு பண்ணால் போதும். சூடு பண்ணிவிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் கீழே அடி பிடிக்காமல் இருக்கும். நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சா கூட தீஞ்சு போயிடும். இப்போது ப்ரெட்டை ஒரு சைடு டிப் பண்ணிவிட்டு இன்னொரு சைடு இந்த மாதிரி திருப்பி போட்டுருங்க. இதே மாதிரி ரெண்டு ப்ரெட்டையும் திருப்பி போட்டுருங்க. போட்டுட்டு லைட்டாக பெப்பர் தூளை அப்படியே தூவி விடுங்க. இந்த மாதிரி தூவி விடும்போது நல்லா ப்ரெட் ஆம்லேட் ஸ்பைஸியாக இருக்கும். அதுலேயே ஒரு ஒரு ஸ்பூன் டமாட்டோ சாஸ் போட்டுக்கோங்க.
போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. இப்போது ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். இன்னொரு சைடு திருப்பி போடுறதுக்கு ஃபஸ்ட்டு ஓரத்தில் இருக்க ஆம்லேட்டை இந்த மாதிரி தோசை கரண்டியில் வச்சு எடுங்க. அப்போ தான் நம்ம திருப்பி போடும்போது ஈஸியாக வரும். ஒரு முப்பது செகண்ட் வச்சா போதும், லோ ஃப்ளேமில் வெந்துடும். இப்போது ஆம்லேட்டை ரெண்டாக இந்த மாதிரி மடக்கிக்கோங்க. மடக்கி ஒரு பிளேட்டில் வச்சு கட் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். கத்தி எடுத்து இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிங்க அப்படின்னா கீழேயும் மேலேயும் எட்டு பீஸ் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ ஒரு பீஸ் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பார்க்குறதுக்கு அப்படியே பீஸா மாதிரியே இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் இன்றைக்கி ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை வச்சு அஞ்சு பிரட் ஆம்லேட் செஞ்சேன். ஆனால் வீடியோ எடுக்க முடியல. பாப்பாவும் தம்பியும் வேணும் வேணும்னு சொன்னதுனால அவங்களுக்கு கட் பண்ணி கொடுத்தாச்சு. பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.